ஜீரக சம்பா ரைஸில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருந்தேன். அதே கால் கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸில் பிரியாணி செஞ்சுருக்கேன். இப்போது பிரியாணி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பவுலில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுமே சோம்பு, பட்டை, கசகசா, நட்சத்திர சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஆயிலே நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வரணும் பிரியாணி செய்கிறதுக்கு. கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் பொடிசா நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தோட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு, நான்வெஜ் செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிக அளவு போடணும். தயிர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் முழுசாகவே நான் சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து இதே டம்ளரில் ஒரு டம்ளரு ஜீரக சம்பா ரைஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ்க்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போது வேக வச்சுருந்த மட்டனை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தான் ஜீரக சம்பா ரைஸு சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமா வெயிட் வச்சிடணும். இப்போது உப்பு செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி கொத்தமல்லி ஃபைனலாக சேர்த்துடணும். சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் தட்டு போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வெயிட் அதுக்கு மேலே வச்சிடணும். நான் வந்து பூண்டு இடிக்கிறது தான் வச்சுருக்கேன்.
ஒரு பத்து நிமிஷம் அது போல் இருந்ததுன்னா அதுக்கப்புறமா எடுத்து மிக்ஸ் பண்ணி பார்த்தா நல்லா ரெடி ஆகிடும். தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மட்டன் பிரியாணி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மட்டன் பிரியாணிக்கு மட்டன் கிரேவி தொட்டுக்க.